நீங்கள் எத்தனையோ விதமான மீன் குழம்பு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. செய்கிற விதம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது, இதோட டேஸ்ட்டும் அடிப்பொலியாக இருக்கும். இந்த மாதிரி மீன் குழம்புக்கு இன்னும் ஒரு தட்டு சோறு எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம். இப்போ புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. புரட்டாசி விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்ன மன்னிச்சிக்கோங்க. மீன் குழம்புனோட வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வீடியோவை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. புரட்டாசி மாதம் முடிஞ்சோடனே கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. Hi friends, welcome to Kolathur Cooking. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த மீன் குழம்பு செய்யறதுக்கு வவ்வால் மீன் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மீன் கிடைக்குதோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த மீனில் நம்ம மசாலா தடவிக்கலாம். அதுக்கு ஒரு பிளேட்டில் அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது எல்லாமே கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக கரைச்சிக்கோங்க. நான் வீடியோக்காக ஸ்பூனை வச்சு கலந்துட்டு இருக்கேன். நீங்கள் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவை நம்ம கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். லைட்டாக மீனில் படுற மாதிரி இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்பூனை எடுத்துட்டு மீன் துண்டுகளை ஆட் பண்ணிக்கலாம். மீன் தலையை பார்த்தீங்களா? உங்களை எத்தனை பேர் மீன் வெட்டணும்னு தலை எனக்குன்னு சொல்லி சண்டை போடுவீங்க? எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இந்த மசாலா கூட இந்த மீனை மிக்ஸ் பண்ணிப்போம். எல்லா மீன்லையும் இந்த மசாலா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மீனையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு மசாலா ஒட்டினா மீன்ல போதும். ஃபிஷ் ஃப்ரைக்கு பண்ற மாதிரி நிறைய மசாலாலாம் தடவ தேவையில்ல. இந்த மாதிரி லைட்டா ஒட்டி இருந்தா போதும். இப்போ நம்ம மசாலா தடவி வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலா இந்த மீன்ல ஊறட்டும். அது வரைக்கும் புளி ஊற வச்சிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கொஞ்சமா தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ மீனை ஊறட்டும், புளியும் 10 நிமிஷம் இந்த தண்ணியில நல்லா ஊறட்டும். அது வரைக்கும் நம்ம மீன் குழம்புக்கான மசாலா ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 3 தேங்காய் துண்டுகளை இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 4 மீடியம் சைஸ் தக்காளி, நீங்க 2 வெங்காயம் எடுத்தீங்கன்னா 4 தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்தீங்கன்னா 2 தக்காளி எடுத்துக்கோங்க. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம தக்காளி அதிகமாக சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளியும் இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் குழம்பு கசப்பாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாமே ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம புளி ஊற வச்சிருக்கோம் இல்லையா, இந்த புளியை நல்லா இந்த தண்ணியில் கரைச்சிட்டு ஒரு ஸ்ட்ரைனரை வச்சு வடிகட்டிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா மிக்சர் ஜாரில் மசாலா, அதுலேயே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளி தண்ணியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும்லாம் அவசியம் இல்லை, சும்மா ரஃபாக கலந்து விட்டிங்கன்னா போதும். அடுத்துதான் மெயின் மேட்ரே இருக்குது. நம்ம மசாலா தடவி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த மீனை ஒரு ஃப்ரை பேனில்
5 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலா தடவி வச்சிருக்க மீனை இப்படி ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க.
மீனை ரொம்ப வறுத்துறாதீங்க, ஒரு 2 செகண்ட் வறுத்தீங்கன்னா போதும். மேலே இருக்க மசாலா மட்டும் குக் ஆனால் போதும் நமக்கு. மீன் ரொம்ப குக் ஆகிடுச்சுன்னா அப்புறம் ஹார்ட் ஆகிடும், சாப்பிட முடியாது. இந்த மாதிரி குக் ஆனோன்னு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க.
எல்லா மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த எண்ணெயிலே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம்
ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, 15 போல் சின்ன வெங்காயம் தோலை நீக்கிட்டு வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க.
ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வெங்காயம் கட் பண்ணிலாம் போடலை,
முழுசாக தாங்க சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகாய் கீரைட்டு சேர்த்துக்கோங்க பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா. நான் அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஃபோன் வேறு பக்கத்தில் வச்சுருக்கேன், அது பட்டுன்னு வெடிக்கும், மேலெல்லாம் பட்டுடும். இப்போ ஃபோன் மேலே பட்டுடும், அதாங்க எனக்கு பயம். அதனால தான் கரண்டி வச்சு நடுவில் குத்திக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதில் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மீன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதுலேயும் உப்பு சேர்த்து தான் ஃப்ரை பண்ணியிருக்கோம். வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் இதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 செகண்ட் இந்த எண்ணெயிலே மிளகாய் தூளை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது நம்ம குழம்புக்கும் நல்ல சூப்பரான ஒரு கலர் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வதக்கும் போது ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டவ் கம்ப்ளீட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது.
கலர் பாருங்க, நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. ஸ்டார்டிங்க்கும் இப்போக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ இந்த டைம்ல நம்ம மசாலாவும் புளி தண்ணியும் சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
கலந்ததுக்கப்புறம் மிக்சி ஜார் அலசி ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு நல்லா திக்காக தாங்க குழம்பு வச்சிருக்கேன், தண்ணியாக வைக்கல. எனக்கு மீன் குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம்
இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா மீன், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா மீனையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை
கரண்டியை நடுவில் விட்டு இந்த மாதிரி ஒரு தடவை லைட்டாக அப்படி கிளறி விட்டுடுங்க. ஃபுல்லாலாம் கிளறிடாதீங்க, மீன் உடஞ்சிடும். அப்புறம் இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. கரெக்டாக 7 நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த 7 நிமிஷம் குழம்பை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாதீங்க. கரண்டி போட்டு கிளறது எதுவுமே செய்யாதீங்க.
உப்பு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. இப்போ கரெக்டாக 7 மினிட்ஸ் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணிடலாம். குழம்பு பாருங்கள், மேலே எண்ணெல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அது திக்னஸ் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுன்னு தாங்க அர்த்தம். போட்டு ரொம்ப கிளறிடாதீங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு மீன் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல கம கமன்னு வாசனையாக அட்டகாசமான சுவையோட நம்ம வறுத்து வச்ச மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்போட கலரும் பாருங்கள், திக்னஸும் பாருங்கள், அப்படியே ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். இதில் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவி பரிமாறிக்கலாம். அடுத்து ஒரு வாழை இலையில சுட சுட ஆவி பறக்க இந்த மாதிரி சோறு போட்டுட்டு நடுவில் கையை வச்சு இந்த மாதிரி சோத்துலேயே ஒரு குழி போட்டுக்கோங்க. அப்பதான் குழம்பு நிறைய ஊற்றி சாப்பிட முடியும். இப்போ ஒரு கிண்ணம் நிறைய குழம்பும் மீனும் எடுத்துட்டு இந்த குழம்புல மீன் பார்த்தீங்களா, வறுத்து போட்டுருக்கிறதால எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பார்க்கும்போதே எச்சி ஊறுது. வாங்க இப்போ நம்ம சாப்பாட்டில் ஊற்றிடலாம். நடுவில் அந்த குழியில ஊற்றிக்கோங்க. இப்போ மீனையும் தூக்கி வச்சுட்டு இப்போ சாப்பாட்டையும் குழம்பையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு மீனையும் புட்டு மீன் பாருங்க, தொட்டு உடனே கையில வந்துச்சுங்க. அப்படியே சாஃப்டா கேக் மாதிரி இருக்கு. இப்போ நான் உடைச்சி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, உடைச்சோன்னா அப்படியே பூ மாதிரி உடைஞ்சு விழுது.
மீனை அப்படியே பிசைஞ்ச சாப்பாட்டுக்கு மேலே வச்சு அப்படியே ஒரு வாய் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஹோட்டல் குழம்பே தோத்துடும் இந்த வறுத்து வச்ச மீன் குழம்புக்கு முன்னாடி. டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி.